அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் இருக்கிற 234 சட்டமன்ற தொகுதிகளில் எந்த தொகுதியில விஜய் அவர்கள் போட்டியிட்டா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகப்படியா இருக்கு அப்படின்றதான் பார்க்க இருக்கிறோம். இதுக்காக 9 மாவட்டங்களை செலக்ட் பண்ணி அதுல சில சட்டமன்ற தொகுதிகளை நான் அனலைஸ் பண்ணி இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 234 தொகுதிகளோட சர்வே முடிவுகளை ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணிட்டேன். ப்ரீபோல் சர்வே முடிஞ்சுது. இப்போ சில சிட்டில இருக்கிற தொகுதிகளை செலக்ட் பண்ணி அங்க சர்வேஸை பண்ணிட்டு இருக்கோம். And some rural seats, Tiruvannamalai, Vandavasi, Andipatti இந்த மாதிரியான தொகுதிகளில் இப்போ ஆன்கோயிங் சர்வே பண்ணிட்டு இருக்கோம். கேண்டிடேட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு ஒரு சர்வே எடுப்போம். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது எலெக்ஷன் முடியுதுன்னா அடுத்த நாள் அல்லது அதற்கு அடுத்த நாள் ஒரு சர்வே எடுத்து எக்ஸிட் போல்ஸை ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ நிறைய ஃபாலோவர்ஸோட சப்ஸ்கிரைபர்ஸோட ஒரு கமெண்ட் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, விஜய் அவர்கள் எந்த தொகுதியில போட்டியிட்டா அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கு செலக்ட் பண்ணப்பட்ட அந்த 9 மாவட்டங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சென்னை, மதுரை, கடலூர், திருவண்ணாமலை, தேனி, கோவை, திருச்சி, கன்னியாகுமரி. ஸோ இந்த மாவட்டங்கள்ல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகளில் விஜய் அவர்கள் போட்டியிட்டா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு 100% இருக்கு. என்னென்ன தொகுதிகள் அப்படின்றது இப்ப மாவட்ட வாரியா பார்த்துடலாம். முதல்ல சென்னை. இந்த சென்னை வந்து வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை இந்த மூணையும் உள்ளடக்கிய பகுதி தான். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சென்னையில அவர் எந்த தொகுதியில போட்டியிட்டா அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும் அப்படின்ட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் எல்லா சர்வே வீடியோலையும் அதை சொல்லிக்கிட்டே இருந்தேன். மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி. ஸோ அந்த தொகுதியில விஜய் அவர்களுக்கு 80% ஆதரவு இருக்கு. தாவேகாவினுடைய எந்த வேட்பாளர் அங்க போட்டியிட்டாலும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். ஸோ இந்த தொகுதியில விஜய் அவர்களே நின்று கண்டெஸ்ட் பண்ணி வெற்றி பெறும்போது அது ஹிஸ்டாரிக்கல் விக்டரியா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் மயிலாப்பூரோட டெமோகிராஃபி, அங்க இருக்கிற சமூக கட்டமைப்பு, எப்படிப்பட்ட ஃபேக்டர்ஸ்லாம் அங்க பிளே ஆகும் அப்படின்னு. ஸோ அங்க வந்து அவர் போட்டியிட்டு வெற்றி பெறும்போது அது வந்து இந்திய அளவுல எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கும். ஸோ அந்த தொகுதியில வந்து அவர் போட்டியிட்டா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய அனாலிசிஸ். ரெண்டாவது தொகுதி பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி. ஸோ இந்த தொகுதியில வந்து அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு குறைவு என்றாலும் இந்த தொகுதியிலையும் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. அண்ட் இங்க இருக்கிற கன்சாலிடேஷன் கிறிஸ்டியன் ஓட்ஸ் கிட்டத்தட்ட 40% இந்த தொகுதியில இருக்கு.
முஸ்லீம் ஓட்ஸும் இருக்கு. பட் கம்பேரிட்டிவ்லி கிறிஸ்டியன் போலரைசேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஓட் போடுற அந்த டேர்ன் அவுட் வந்து அவங்களோடது எப்பவுமே அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மதம்ன்ற அந்த விஷயத்தை தாண்டி பார்த்தாலும் மற்ற இந்துக்கள், மற்ற அனைத்து சமூக கட்டமைப்புலேருந்தும் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவானது இந்த தொகுதியில இருக்கு. ஆல்ரெடி நான் வந்து இதை வந்து சென்னை சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லும் போதே சொல்லியிருப்பேன். இந்த தொகுதியில தவெகவினுடைய எந்த வேட்பாளர் நின்னாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் இந்த தொகுதியில இருக்கு. Without ground work, without candidate, without party symbol, இது எதுவுமே இல்லாமலே தவெகவுக்கு இந்த அளவுக்கு இங்க சப்போர்ட் இருக்கு அப்படின்னு. அடுத்தது விருகம்பாக்கம். நேத்து போட்டிருந்த வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன், விருகம்பாக்கத்துல மிகப்பெரிய ஆதரவானது தவெகவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாம majority of the artist, film இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்களாம் விருகம்பாக்கத்தில் தான் இருப்பாங்க அப்படின்றது ஒரு மித்து, ஒரு பேசப்படுகின்ற விஷயம். எப்பவுமே டேர்ன் அவுட் கம்மியா இருக்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி இந்த விருகம்பாக்கம். ஓட்டு போடவே பெரும்பாலும் யாரும் வர்றதில்லை. ஸோ இந்த முறை கண்டிப்பா டேர்ன் அவுட் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா விஜய் அவர்கள் நிற்கும் போது ஓவரால் அந்த அட்டென்ஷன் ஆனது யங்ஸ்டர்ஸ் மத்தியில அதிகரிக்கும். ஸோ ப்ரோ விஜயாவோ இல்லை ஆன்டி விஜயாவோ கண்டிப்பா போலரைசேஷன்ல வந்து எல்லாரும் வாக்களிப்பாங்க. ஸோ டேர்ன் அவுட் இன்க்ரீஸ் ஆகும். மெஜாரிட்டி அது டிவிகேக்கு சாதகமாக தான் போய் முடியும். அடுத்த மாவட்டம் மதுரை. ஸோ மதுரையிலையும் அவர் போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பஸ் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. என்றாலும் மதுரையிலையும் அவருக்கு ஆதரவு இருக்கு. நிச்சயமா மதுரையில எங்க கண்டெஸ்ட் பண்ணாலும் அவர் வெற்றி பெறுவார். பெரிய வெற்றி எங்க பெறுவார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி. ஏன்னா அங்க இருக்கிற ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டி அதிமுகவினுடைய ஆன்டி ஓட்டர்ஸா அப்ப மாறிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இருந்தப்ப, எம்ஜிஆர் அவர்கள் உயிரோட இருந்தப்ப அதிமுகவுக்கு வாக்களிக்கின்ற சமூகமா இருந்த அந்த சமூகம் இப்போ அவங்கள விட்டு கம்ப்ளீட்டா வெளியேறிடுச்சு. பட் அவங்க dmk சைடு போகல, அவங்க தங்களுக்கான ஒரு ஆப்ஷனை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜய் அவர்கள் இந்த கம்யூனிட்டியினுடைய நம்பிக்கையை பெறுகின்ற ஒரு சக்தியா மாறி இருக்காரு. டிடிவி தினகரன் அவர்களுடைய கூட்டணியும் ஓபிஎஸ் ஓட கூட்டணியும் தவெகவுக்கு கிடைச்சது அப்படின்னா கம்ப்ளீட்டா மதுரை, தேனி, விருதுநகர் மாதிரியான இடங்கள் எல்லாம் ஒரு நல்ல ஸ்வீப்பே பண்ண முடியும் டிவிகேனால. விருதுநகர் மட்டும் இல்ல, ராமநாதபுரம் கூட. ஸோ இங்கேயும் நல்ல வெற்றி வாய்ப்புகள் தவெகவுக்கு இருக்கும். அடுத்த தொகுதி மதுரை மத்தி. மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதியில அங்க ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. பிடிஆர் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிற ஒரு தலைவர் தான். அவர் இப்ப கண்டெஸ்ட் பண்ண போறது இல்லை அப்படின்றது அங்க இருக்கிற மக்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் பார்ட்டிலையும் அவர் பெரிய அளவுக்கு வந்து பேசுறதில்ல, ரெகக்னைசேஷன் யாரும் பார்ட்டியில பெருசா அவருக்கு கொடுக்கல, ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாரு. மோரார்லெஸ் அவர் வந்து இந்த முறை கண்டெஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படின்றதுதான் பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட் நிறைய பேர் சொல்ற விஷயம். ஒருவேளை அவர் போட்டியிடலை அப்படின்னாலும் அந்த தொகுதியில தவெகவுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அவர் போட்டியிட்டாலுமே கடுமையான பின்னடைவு சந்திப்பாரு தவெக வேட்பாளர்கிட்ட. விஜய் அவர்கள் அங்க கண்டெஸ்ட் பண்ணாரு அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அடுத்த மாவட்டமா நம்ம பார்ப்பது கடலூர். இங்க வருகின்ற கடலூர், விருதாச்சலம் இந்த ரெண்டு தொகுதியிலுமே தவெகவுக்கு ஒரு வேவ் அடிக்குது. கடலூர் சட்டமன்ற தொகுதி உறுதியாக வேட்பாளரான விஜய் அவர்கள் போட்டியிட்டா வெற்றி பெறுவார். அதே மாதிரி விருதாச்சலம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. இங்க நின்னாலும் விஜய் அவர்களுக்கு பிரகாசமான வெற்றி வாய்ப்பு இருக்கு. கடலூர் மாவட்டம் எனக்கு கொஞ்சம் நெருங்கிய மாவட்டம் அப்படின்றதுனால எனக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கிற சென்டிமெண்ட் கொஞ்சம் தெரியும். ஸோ கடலூர் சட்டமன்ற தொகுதியில நிச்சயமா அவர் போட்டியிட்டா வெற்றி பெறுவார். அடுத்து திருவண்ணாமலை மாவட்டம். இங்க திருவண்ணாமலை தொகுதியில விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார். திருவண்ணாமலையை பத்தி நம்ம சொல்லும் போது அங்க இதுக்கு முன்னாடி ப்ரீபோல் சர்வே நாங்க எடுத்தோம். அப்போ வந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது TVK 209, DMK 78, ADMK 26, others 12. Percentage wise TVK 64%, DMK 24%, ADMK 8%, others 4%. இப்போ ரீசெண்டாக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் திருவண்ணாமலை சேர்ந்தவங்க கொஞ்சம் சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணி நேற்று தான் அனுப்பியிருந்தாங்க. அது என்னோட ட்விட்டர்ல கூட நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த சர்வே எனக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது TVK 144, DMK 138, ADMK 12, others 7. Percentage wise TVK 48%, DMK 46%, ADMK 4%, others 2%. So டிராஸ்டிக்கலாக வந்து இங்கே டிவிகேனுடைய ஓட் ஷேர் டவுன் ஆயிருக்கு, 16% குறைஞ்சிருக்கு. ஏடிஎம்கேக்கு 4% குறைஞ்சிருக்கு, அதர்ஸ்க்கும் 4% குறைஞ்சிருக்கு. குறையிற அந்த பர்சன்டேஜ் எல்லாமே திமுகவுக்கு அட்வான்டேஜா மாறி இருக்கு. 22% வந்து dmk இங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. ஸோ இந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா இப்போ டிஎம்கேனுடைய கிரவுண்ட் ஒர்க் ஆனது அங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மணி இருக்கு, சிம்பிள் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, கிரவுண்ட் ஒர்க் இருக்கு. இது எல்லாமே இருந்துமே டிஎம்கேனால டிவிகேவை தாண்டி போக முடியல. இப்போ நாங்கள் சாம்பிள் கலெக்ட் பண்ணப்ப கூட TVK still leading with 48% of the votes, 2% margin இருக்கு. கிட்டத்தட்ட பெரிய மார்ஜின் டிவிகேக்கு இருந்தது. இப்போ அது சுருங்கி கம்மியாயிடுச்சு. அது காரணம் டிவிகேவினுடைய கிரவுண்ட் பிரசன்ஸ் அங்க கிடையாது. பெருசா யாரும் ஒர்க் பண்றது இல்லை. அண்ட் பார்ட்டியினுடைய மூவ்மெண்ட் கிடையாது. பார்ட்டிக்காக யாரும் இப்ப கேடர்ஸ்னா போய் பிரச்சாரம் பண்றது எதுவுமே கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் தவெக வந்து ஒரு பப்ளிக் மூவ்மெண்ட், அது வந்து ஒரு கட்சி கிடையாது, அது ஒரு சமூக அமைப்பா அது கிரியேட் ஆயிட்டு இருக்கு. மக்கள் வந்து அந்த கட்சிக்கு வேட்பாளர்கள் இருக்காங்களா இல்ல பூத் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களா அதை பத்திலாம் யோசிக்கிறது இல்லை. விஜய் அவர்கள் தான் முகம், எலெக்ஷன்ல சிம்பிள் வருதா, ஸோ அந்த சிம்பிளை பார்த்து நாங்க வாக்களிப்போம், அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் பலமுறை அந்த கொஸ்டின்ஸை கேட்டிருக்கேன். அந்த கட்சிக்கு வந்து பெருசா கேண்டிடேட்ஸ் இல்லைன்னு சொல்றாங்களே, பூத் ஏஜென்ட்ஸ் கிடையாதுன்றாங்களே, அப்பயும் நீங்க வாக்களிப்பீங்களான்னு கேட்கும்போது அப்பயும் நாங்க வாக்களிப்போம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஸோ திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது. அது மிகப்பெரிய ஒரு மினிஸ்டரோட ஒரு தொகுதி, அவர் எப்படி தோற்பார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க.
இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் தோற்றிருக்காங்க, கருணாநிதி அவர்கள் நூலிழையில வந்து தோல்வியிலேருந்து தப்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி பல தலைவர்கள் தோற்ற ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடு. ஸோ இங்க யாரும் ஓனர் கிடையாது சட்டமன்ற தொகுதிகளுக்கு. ஒரு காலகட்டம் வந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் தோல்வியை தழுவிதான் ஆகணும். ஆன்டி இன்கம்பன்சி என்பது திருவண்ணாமலையில ரொம்ப ரொம்ப அதிகம். அதை கேப்சர் பண்ண வேண்டிய இடத்துல டிவிகே இருக்கு. அதை அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். என்ன மணி கொடுத்து எப்படி கேன்வாஸ் பண்ணாலுமே அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் வந்து டிவிகேக்கு 40% மேல போல ஆயிடும். வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, கண்டிப்பா நல்ல வேட்பாளரை போட்டாங்க அப்படின்னா. அடுத்த மாவட்டம் நம்ம பார்ப்பது தேனி. இங்க ஆண்டிப்பட்டி தொகுதியில தவெக வேட்பாளரா விஜய் அவர்கள் போட்டியிட்டார் அப்படின்னா உறுதியா வெற்றி பெறுவார். அந்த முன்னாடி ஒரு சட்டமன்ற தொகுதி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் தான் இங்கேயும் இருக்கு. அடுத்த மாவட்டம் கோவை. இங்க கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டா அவர் பெரிய அளவுல வெற்றி பெறுவார். அங்க தவெகவுக்கு பெரிய ஆதரவு இருக்கு. கோவையில எந்த தொகுதியில போட்டியிட்டாலும் விஜய் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு. தொண்டாமுத்தூர்லயே டிவிகே தான் லீடிங்ல இருக்கு. பட் இந்த கிணத்துக்கடவு தொகுதி என்பது ஒரு சேஃபான சீட்டா, எந்த ப்ராப்ளமும் இல்லாம கம்ஃபர்டபுள் லீடிங்ல அவர் வருவாரு. அடுத்த மாவட்டம் கன்னியாகுமரி. இங்க குளச்சல், கிள்ளியூர் இந்த ரெண்டு தொகுதியுமே வந்து கிறிஸ்டியன் டாமினேட்டட் சீட்ஸ். ஸோ இங்க பெரிய அளவுல டிவிகேக்கு வரவேற்பு இருக்கு. இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்துமஸ் விழால, அது கிறிஸ்துமஸ் விழாவா இல்ல டிவிகேவோட விழாவான்னு தெரியல, அந்த அளவுக்கு தேவாலயங்கள்லயும் தெரு ஊர்வலங்கள்லயும் டிவிகேனுடைய கொடியை தாங்கிட்டு சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் போறாங்க. ஸோ அதுதான் நான் சொன்னேன், அது சமூக அமைப்பா மாறிடுச்சு. கட்சின்ற படிநிலையை தாண்டி ஒரு சமூக அமைப்பா மக்கள் மத்தியில ஊடுருவிடுச்சு. ஸோ இந்த கட்சிக்கு இந்த ஸ்ட்ரென்த் இருக்கா, அந்த ஸ்ட்ரென்த் இருக்கா, வேட்பாளர் இருக்காங்களா, அதெல்லாம் இங்க கொஸ்டினே கிடையாது. நான் இவங்களுக்கு ஓட் போட போறேன், அவ்வளவுதான், இதுக்கு மேல எந்த கொஸ்டினும் கேட்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு கள நிலவரம். அடுத்த மாவட்டமா நம்ம பார்ப்பது திருச்சி. இங்க திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியில விஜய் அவர்கள் போட்டியிட்டா வெற்றி பெறுவார். ஸோ இங்க கிறிஸ்டியன் டாமினேட்டட் அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு. மதம்ன்றத ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் அவர் காஸ்ட் நியூட்ரல் லீடர் தான். கேஸ்டை பேஸ் பண்ணி அவருக்கு ஓட்டு வரல, ரிலீஜியனை பேஸ் பண்ணி வரல. அவர் காஸ்ட் நியூட்ரல் லீடரா நின்னாலுமே அவருக்காக வர்ற அந்த பேக்கிங் கம்யூனிட்டி ஸ்ட்ரக்சர் வந்து தானாவே வந்துருது. அது நம்மளால மறைச்சுலாம் பேச முடியாது, அது தானாவே வந்துருது. அவருக்கு மட்டும் இல்ல, அவர் எங்கெங்கெல்லாம் தன்னோட கேண்டிடேட்ஸை நிறுத்துறாரோ, டிவிகே கேண்டிடேட் எங்கெங்க நிக்கிறாங்களோ அங்க எல்லா இடத்துலயுமே அந்த பேக்கிங் ஓட்ஸ் வந்துருது. அவர் முகத்தை வச்சுதான் அந்த ஓட்டு வருது, அவர் நிக்கிற மாதிரி நினைச்சுதான் வருது. அதை கரெக்டா வந்து அவர் வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதான் நான் பாக்குறேன், அவரோட பிரச்சாரங்களை வச்சு சொல்றேன். அடுத்து நம்ம கடைசி மாவட்டமா பார்ப்பது நாமக்கல் மாவட்டம். இங்க பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதியில தவெகவுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஸோ இங்க விஜய் அவர்கள் பிரச்சாரம் கூட நாமக்கல்ல பண்ணியிருந்தாரு. ஸோ அப்போ பரமத்தி வேலூர் பத்தின சில விஷயங்களை வந்து அவர் ஷேர் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் இந்த தொகுதியில வந்து தவெகவுக்கு பேசிக்காவே ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. ஸோ ஓவராலா பார்க்கும்போது இந்த 9 மாவட்டங்கள்ல விஜய் அவர்கள் போட்டியிட்டா மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியை சொல்லுங்க அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் மயிலாப்பூர் தான் சொல்லுவேன். ஸோ மயிலாப்பூர் தொகுதியில அவர் போட்டிட்டாருன்னா லேண்ட்ஸ்லைடு வின் பண்ணுவாரு. லேண்ட்ஸ்லைடு அளவுல அவருக்கு பெரிய விக்டரி மார்ஜின் இருக்கும். எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்றப்போ 50% வாக்குகள் எடுத்து வெற்றி பெற்றார். விஜய் அவர்கள் மயிலாப்பூர்ல நின்னா மோர் தென் 60%க்கு மேல அவருக்கு ஓட்டு விழும். 70% 80% வருது. ஸோ குறைஞ்சபட்சம் 70 வரும். ஸோ இந்த மாதிரியான ஒரு கள நிலவரம் தான் இங்க இருக்கு. இதற்கிடையில நம்ம அதிமுகவினுடைய போல்ஸ்டர், கருத்து கணிப்பாளர் என்ற போர்வையில் உலவுகின்ற ஒரு ஆள் JVC Sriram சொல்லியிருந்தாரு, தவெக நிச்சயமா வெற்றி பெறாது, 100% நான் சொல்றேன் அப்படின்ட்டு. ஆனா வந்து அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்காம அவர் எல்லா இடத்துலயும் போய் பேசிட்டு இருக்காரு. அது ஃபர்ஸ்ட் 100 சீட்ல வந்து அதிமுக 50 தொகுதிகளை கடந்து போயிட்ட மாதிரியும் ஓபிசி ஹிந்து கன்சால்டேஷன் தமிழ்நாட்டுல வந்துருச்சான். கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பிலே வராத அந்த ஹிந்து கன்சால்டேஷன் தமிழ்நாடு முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அதிமுக பார்த்தா வரப்போது நிச்சயமா அதெல்லாம் வராது. அவருக்கு நான் முன்னாடியே சேலஞ்ச் பண்ணியிருந்தேன், மறுபடியும் சேலஞ்ச் பண்றேன். 130 தொகுதிகளில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி டெபாசிட் இழக்கும். நான் அவருக்கு இதை சேலஞ்சாவே சொல்றேன். ஏன்னா களத்துக்கு போயிட்டு வந்துட்டு தான் நான் இதை சொல்றேன். நான் ரொம்ப கான்பிடென்ட்டா இருக்கேன், அதிமுக டெபாசிட்டே ரீட்டைன் பண்ணாது 130 தொகுதிகளுக்கு மேல. அது என்ன அதிகமாக கூட போகலாம், குறைஞ்சபட்சமாவது பார்த்தா கூட 130 தொகுதிகள் அப்படின்னு தான் கள நிலவரம் இருக்கு. ஆனா இவர் வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும்னு சொல்லிட்டு தவெகவை மட்டும் தட்டி பேசுறாரு. அவர்கிட்ட என்ன டேட்டா இருக்கு? எதுக்கு எடுத்தாலுமே எடப்பாடியார் ஆளுமே, எடப்பாடியார் அடுத்த பிரதமர் அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நான் வந்து I don't see அவர் வந்து நான் ஒரு பெரிய விஷயமாவே நான் எடுத்துக்க மாட்டேன். அவர் ரொம்ப பயஸ்டான ஒரு போல்ஸ்டரு. அவருக்கு எங்கெங்கேருந்து பெட்டி வருதோ அதுக்கேற்ற மாதிரி பேசிட்டு இருப்பார். பட் என்னோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணி கேட்டதுனால இந்த விஷயத்த ஷேர் பண்றேன். ஸோ இது போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.